திருநெல்வேலி, தேனி, ராமநாதபுரம், திண்டுக்கல் உள்ளிட்ட 13 மாவட்டங்கள்ல கல்லறை தோட்டங்களுக்கு சுற்றுச்சுவர் அமைக்க 5 கோடி ரூபாய் நிதியை விடுவிச்சிருக்கிறோம். சிறுபான்மையினர் அதிக வசிக்கக்கூடிய திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கரூர் உள்ளிட்ட 11 மாவட்டங்கள்ல 597 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு மருத்துவமனைகள்ல கூடுதல் உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி இருக்கிறோம். அடுத்து சிறுபான்மையின மக்கள் கல்வி, பொருளாதாரம், சமூக ரீதியாக உயர வேண்டும் என்று கல்வி கடன், சுயதொழில் தொடங்க சிறப்பான திட்டங்கள், வெற்றி நிச்சயம் திட்டத்துல சிறுபான்மையின இளைஞர்களுக்கு முன்னுரிமை, ஓய்வூதிய திட்டங்கள் ஆகியவற்றை வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். டிசம்பர் 18ஆம் நாள் மாநில அளவுல சிறுபான்மையுடைய உரிமைகளால் விழாவா சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மாநில சிறுபான்மையினர் ஆணையம் மூலமா கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பேச்சு போட்டிகளை நடத்தி அவங்களுடைய மொழி, ஆளுமை உள்ளிட்ட திறமைகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். இப்படி என்னால் இன்னைக்கு முழுக்க லிஸ்ட் போட்டு சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்து பார்த்து திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கான அழைப்புதழை எங்கிட்ட கொடுக்க வரும்போது சில கோரிக்கைகளையும் இனிகோ அவர்கள் கொண்டு வந்தார். இனிகோ கேட்டா இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஆக அந்த கோரிக்கைகளை எல்லாம் பரிசீலித்து அதிகாரிகளை விவாதித்து அந்த அடிப்படையில முதல் அறிவிப்பாக நான் இங்கு அறிவிக்க விரும்புவது, சிறுபான்மை கல்வி நிறுவனங்களின் ஆசிரியர் தேர்வு கமிட்டியில அந்தந்த நிறுவனங்களின் பிரதிநிதிகள் மட்டுமே இருந்து ஆசிரியர்களை தேர்வு செய்வதற்கான அரசாணையில கையெழுத்து போட்டுட்டு தான் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன். இரண்டாவது அறிவிப்பு, ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் மூக்கையூர் கிராமத்தில் இருக்கிற தொன்மை வாய்ந்த புனித யாக்கோபு தேவாலயம் 1,42,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்படும். மூணாவது அறிவிப்பு, ஆசிரியர் தகுதி தேர்வு பிரச்சனையில சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் சந்திக்கிற சிரமங்களை பற்றி என்கிட்ட நேரடியா கோரிக்கை வச்சதை தொடர்ந்து அதிகாரிகளோட தீவிர ஆலோசனை நடத்தின. அதை தொடர்ந்து அரசு வழக்கு விசாரணையை நீட்டிக்கிறதுக்கு பதிலாக இந்த விவகாரம் தொடர்பா உச்சநீதிமன்றத்தில் மாநில அரசால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளை திரும்ப பெற்றோம். இந்த நடவடிக்கையை தொடர்ந்து டெட் தேர்வு தொடர்பான அரசியலமைப்பு சட்ட கேள்வி குறித்து மாண்புமிகு உச்சநீதிமன்றம் 7 நீதிபதி கொண்ட அமர்வு ஆராய உத்தரவிட்டிருக்கு. இந்த அணுகுமுறையால சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள்ல 1439 ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். நான்காவது அறிவிப்பு, புதிய விதிமுறைகள் நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்னாடியே நியமிக்கப்பட்ட 470 ஆசிரியர்கள் நியமனங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டு கிறிஸ்துமஸுக்குள்ள அதற்கான ஆணைகள் வழங்கப்படும். போதுமா? போதும்ல? திருப்தியா? எல்லா மதங்கள் சார்ந்தும் எந்தபாகுபாடும்இல்லாமல்எல்லாமாதங்களிலும்சேர்த்தவர்களுக்கு கோரிக்கைகளை நிறைவேற்றுறோம், திருப்பணிகளை.